Oh my God, இது என்ன கொடுமை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம் சொல்லுங்க பாப்போம்.
கோயிலுக்கு.
எந்த கோயிலுக்கு?
நிஜஜோதியும் பத்திராளியும்.
பத்ரகாளியும். அதோட இன்றைக்கு தேர் வந்து மருதடி விநாயகர் ஆலயத்தில் தேர் திருவிழா. அதுக்கு நாங்கள் குடும்பமாக போக போகிறோம். அதுதான் இந்த காணொலி அமைப்பது. எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, இரவு ஆட்டிறைச்சி விருந்தும் இருக்கு இன்றைக்கு. சரி வாங்க போவோம். என்ன செய்றீங்க? ரொக்கெட் செய்றீங்களா? ரொக்கெட் செய்கிறாரு. பொங்கல் வருது எங்கட வீட்டை கலாக்கா கொண்டாரா கொண்டோ? என்ன கொண்டு வாரீங்க? இது பேப்பர் ரொக்கெட் செய்கிறதா மேலே எங்கட ஊர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். தொல்புரத்தில் இருக்கிற ஜெகஜோதி அம்மாள் ஆலயம். காலை கழுவி போட்டு வலிக்கிற போயினோம் உள்ள. நேற்றே வந்து பொங்கியாச்சு, அதை வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கு தான் நாங்கள் கோயில் இதுக்கு போகிறோம். சுவரன் வெடியெல்லாம் வேண்டி வச்சுக்க இரவு கொளுத்துற பிளான் இருக்குது. இரவு சமைக்கிற பிளானும் இருக்குது. பார்ப்போம். இதோட சேர்ந்து வேறு வருதோ வீடியோ இல்லை தனியாக போடுறோன்னு தெரியலை. இப்போ பொன்னால பிள்ளையார் கோயிலுக்கு வந்தாச்சு. இப்படியே வாங்கி போட்டு கிருஷ்ணன் கோயிலுக்கு போவோம். ஐயா, பிள்ளையார் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற குளம் கோயிலுக்கு வேறு போயினோம். யாழ்ப்பாணத்தில் அவ்வளோ வைக்க வேறங்க அந்த குளத்துக்கு நாய் கொண்டு குளிச்சு கொண்டிருக்குது. பொன்னாலே கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே கச்சான் விற்று கொண்டிருக்கணும். இங்கே சிவரண்ட சாமான்கள் விற்கிறோம்.
எங்க விற்கிறாங்க வேணுதாங்க வரேன்.
ஈக்குவானம் பண்ணுறது ஈக்குவானம். எத்தனை பண்ணுறீங்க சுவரன்?
இது மாமா, இது இது ரெண்டு.
இந்தாங்க காசை கொடுங்க. அம்மம்மா வடி கொளுத்துறா. ஓ ஐயோ சத்தங்க ஆமா அங்கேயே போட்டு கை வீசாத காசுகள் வந்துருக்கு, எடுத்து வைப்பான்.
கொண்டு போயிட்டு கொண்டு வரேன்.
அவனா அவையும் எந்த காசை புரிமை வையும்.
இன்னைக்கு நாங்க மை பண்ணுவாங்கல்ல பிள்ளையார் கோயில்.
அப்ப எனக்கு காய்ச்சோட வரையில இல்ல.
என்ன மாதிரி கை வீசாத தாங்க, நீங்க தான் தரணும்.
நீங்களா
எனக்கு இப்ப தொழில் இல்லை. என்னன்னா என்ன பிரியாணி செய்கிற சோறு ஓட்டைக்கு
வாங்க அண்ணன் நிக்கிறேன். செய்வோம்.
அங்க அவர் அண்ணா நிக்கிறார் அங்க.
இதான் மாமா.
சரி, அப்பம்மா விட்ட வலிக்கிட்டார். தொப்பி இல்லாம அம்மம்மாட்ட உடுப்போட அப்பம்மாட்ட வலிக்கிட்டார்.
இனி வர காப்ப நான்
அங்க
அட
சுவரன் எங்க போறோம்?
நாங்க இப்ப அப்பமா உள்ள உரைக்கு வாங்க மண்டியாச்சு வாங்கோ வீடியோக்குள்ள போவோம்.
ஆ
நாங்க சிப்பி பலகாரம் கொண்டு போறோம். அம்மா கூட செஞ்சு அப்பப்பா கொண்டு வந்தோம்.
வீட்டை சேர்த்து நீங்களோ?
நீங்க அப்பப்பா
ம்
வீடியோ எடுக்கிறார்.
அத்தைக்கு காட்டுறாராம் இந்த வெறும் வீடியோ. அத்தைக்கு காட்டுறாரு. என்னென்ன வேண்டினாருங்க? வெடி வேண்டி வச்சுக்கிறார்.
எங்க விக்குது? எங்க
அப்பம்மா என்ன கை விசேஷம் கொடுக்கலையோ? அம்மா ஓடுறா வீடியோன்னு. என்ன அப்ப பிரியாணி என்ன செய்வோமா பார்த்திபன்? பிரியாணி சிவரம் பிரியாணி செய்வோமா? நேற்று கொளுத்தினா தானே
நீங்க கொடுத்தேங்க.
இது பழசு பழசு. எங்க பூனையே காணையில?
மருந்தடியாலே வந்த நீங்க
ஓ எடுக்கிறேன் எடுக்கிறேன். வெள்ளடியன் சேவல அப்ப பாண்டு.
அதான் உங்களுக்கு வேற
இன்றைக்கு எல்லாரும் வந்திருக்கிறோம் புது வருஷத்துக்கு. நாங்கள் சேரங்கன்னு எதிர்பார்த்து நிற்கிறோம். அம்மாட்ட தே தண்ணி குடிக்க போகிறோம். எங்க அம்மா விட்ட மா காய்ச்சிருக்கு விளாட்டு மாங்க. அப்பா அப்ப நெல்லிக்காய் அப்படிங்கிட்டு வர நெல்லிக்காய் தாங்க.
அப்பம்மா பேச
இன்னும் கிடக்கு விழுந்து இல்லை, நான் மேலே இல்லை, உயரத்தில் கிடக்கு. நல்லதா எடுத்து.
கையில வர்றீங்க,
சுவரன் இங்க பட்டன் என்ன இது ரொக்கெட்.
கையில வர்றீங்க,
எறிங்க எறிங்க வருதாண்டு பாப்போம்.
கையில வந்து பாருங்க. அந்த காலுக்காம கையில சரியா
ஓ
உங்க அம்மா இந்த முதுகு பின்னாரு.
பிள்ளாச்சி போச்சு, திருப்பி எறியும். ஒரு சைட் அறியுமா? ஆ வருது.
பச்சை
அந்த இதுவும் கொழுவி வச்சுக்கிறேன்.
சரி, சோறுக்கு தண்ணி வச்சாச்சு. இது என்ன வெள்ளையாகிறது? பாலெல்லாம் புளிஞ்சு கொண்டு வந்துட்டோம், எல்லாமே கொண்டு வந்துட்டோம். வெங்காயம் சம்பலுக்கு வெட்டுப்படுது. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறோம். சரி, அம்மாவை ஏற்றி வந்தாச்சு. அப்பா தண்ணி இறைச்சி கொண்டிருக்கிற. ஆ ஆ சரி, அரிசி கழுவியாச்சு. இப்படி இப்படி
பொங்குறன்னு நினைச்சு போடாத.
பூசி ஒன்றை செய்து போட்டு தொடங்கி இருக்கிறான்.
இது இது இதா இது சோறு காய்ச்சறதுக்கு
மூன்று தடவை சுத்தி போடுறார் போல. இன்றைக்கு வெட்ட தான் ஸ்பான்சர். இன்றைக்கு வந்து கட்டார்ல இருந்து எங்களுக்கு அரிசி வந்தது, ஒரிஜினல் பாஸ்மதி. பாப்போம் எப்படி வருதுண்ணே.
நல்லா யோசிக்க சொல்றேன். என்ன
கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மேட் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் போடுறோம். இந்த முதல் தரமாக எங்கள் சமையலில் மஞ்சள் போட்டு தான் மஞ்சள் ரைஸாக வரப்போகுது பாஸ்மதி. மஞ்சளை அம்மா வட்டி கொண்டு இருக்கிறா. இப்போ தோட்டத்துக்கு தண்ணி இறப்படுது. தக்காளி எல்லாம் எனக்கு அப்படி இருக்குண்டு. இது பச்சை காய் இதா வெறும் தானே மாறி. அதுக்கு கொக்கு நிற்கிது, கொக்கு பறக்குதோ தெரியாது. அப்பாண்ட பிளான் என்னண்டா, இதெல்லாம் மாமரங்கள் நட்டு கொண்டு வாரார் இடக்கிட. இதெல்லாம் பெருசாக வந்தா பிறகு இதில் விடுறாரோ தெரியா தோட்டத்தை. அப்பாண்ட தோட்டத்துக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு இடையில அரிசி இறக்கி போட்டி. நம்ம வித்தியாசமா செய்றீங்க இந்த முறை அரிசி வடிச்செடுக்கிறீங்களா?
கிடையாது.
நல்ல ஐடியா. ஏன் விட்டுட்டு போங்க எங்கிட்ட. நல்ல வடிவா இருக்கு அரிசி, என்ன பெருசா இருக்கு.
பதம்பதை பாருங்க. 15 15.
ம் இனி சாரி
சரி,
நல்ல பெருசு.
என்ன விடுறோமா?
ஓ ஒன்று என்ன நானேஜன் பேர் என்ன நம்புறீங்க? இறைச்சி ரெடியாகுது, அரிசி இறக்கி வச்சாச்சு. இது கருவேம்பு இலை, கருவேப்பம் இலை, கறிவேம்பிலை.
கறிவேப்பிலை
உலக்க கொண்டே இல்லை, உரல் உலக்க. அப்போ நாங்கள் டெக்னிக்கில் பாருங்க, அங்கே கட்டார் சமையல், கட்டார் கிச்சன்.
பழைய முறையில போட்டோம். உள்ள வெங்காயம் போடாத, சொட்டு போடும். கருவேப்பிலை கருவேப்பிலை கருகாம இருக்கிறதுக்கா?
டக்குனு போடுங்க.
இந்த இதை போட்டு கருவேப்பிலை ரம்ப, கருவா, கருவேப்பிலையெல்லாம் வச்சுதான் எல்லாம் இருக்கா?
ரம்ப, கருவாப்பட்டு, ஏலக்காய், கராம்பு எல்லாம்.
சீரகம்
இது இது இல்லையா? இது சம்பலுக்கு
ஃபுல்லா போதா? இப்படியே தட்டியோட போதா? தட்டி ஒரு கையொண்டு பிரிங்க.
பெரிய கறிமா மிளகாய்.
அப்பாவின் தோட்டத்திலே என்ன இது வேற வத்தல் மாதிரி கிடக்கு.
அதான் கனகாலம் விடக்கூடாது.
டேட் போயிட்டு
தீனு கோடம்பழம்
நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. அவ்வளோ இனிப்பா இருக்கு, அந்த தண்ணியா இருக்கு, வத்தல் மாதிரி இருக்கு. ஓகே, சொப் பண்ணிருக்கு, தூள் தூளாக நறுக்கப்பட்டிருக்குது.
கொஞ்சம் கரைஞ்சிருக்காங்க.
தக்காளிகள் பண்ணுறோம். யோகட் வந்து எருமை மாட்டு இந்த தயிர் பாருங்க, மண் சட்டியில் தரீங்கன்னா 400 ரூபா.
அவது மச்சமா சைவமோ?
எது இது மச்சம் தான், எருமை மாட்டில் வந்தா மச்சம் தான்.
இது
பால் மச்சம், முட்டை மச்சம், தயிர் இது சம்பல் செய்கிறோம்.
ஏன் எருமை மாடு மச்சமா?
சரி, இறைச்சி பிரதான ஐட்டம் ஆட்டு இறைச்சி.
ஆட்ரச் கொழுப்பு கடைசியா
அப்படின்னு வட்டம் வட்டம் ஆடுறீங்க, சொல்லுங்க என்னத்துக்கு?
கெக்கரிக்க சோறுக்கு மேலே போடுறதுக்கு வடிவுக்கு சாப்பிடதான்.
வடிவுக்கு தயிர் சம்பா. சரி,
வச்சு அவிச்சு கரெக்ட் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு
வேண்டது என்ன? பாலில் தண்ணி வேணும் தானே. மிளகாய் தூள், யாழ்ப்பாணத்தை கரை
ஓ இப்போ பார்த்து போடுவோமே.
தூள் ஓகே. நான் இல்லை இல்லை கொஞ்சம் காணாது. எங்களை தெரியாம அடிக்க போறீங்க போல. நுரையாங்க கிடக்கு, கல்லு மாதிரி கிடக்கு பாலை.
ஏ வந்தோடனே எல்லாரும் அதை தானே கேட்டது. கீழே கீழே போத்துன்னு மண்ணு
எல்லாருமே இந்த குடிக்கிற யோசனையில தான் இருக்கணும்.
ஃபுல்லாக வர என்ன?
விடுங்க விடுங்க.
இல்லாட்டி தூளை போடு. கொழுப்பு போட போறோமா கடைசியா?
அதில் இறுக்கமான கறி தான் வருமே.
ம்
வாசனை திரவியம் இல்லாம அரைஞ்சு கிடக்க. சரி, கறி ரெடி, இறக்க போகிறோம்.
அப்படி அந்த பானையும்
அப்படி லைட்டாக துறவங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கீழே வச்சு நட்சத்திரம் போட்டு நட்சத்திரம் போட்டாச்சு.
சார் ஆனியை தந்துங்க.
ஒருக்க வலிச்சு விடுவோம்.
வாழையிலெல்லாம் போட்டாச்சு. இன்னொரு வாழையில வெட்ட போயினோம். இப்போ முட்டை அவிச்சு கொண்டு இருக்கணும். முட்டையெல்லாம் அவிச்சாச்சு.
வீடியோ வேறு இங்க போடு, இங்க அப்படியே போட, அதுக்கு ஆக்கள்.
எனக்கு கூடாது.
சை வீடியோவுக்கு வராதாக்கள் கொண்டு போய் நம் சோறு.
முட்டை வேண்டாமோ?
இப்போ ஃபேமஸ் இல்லை என்றாலும் ஒரு காலத்தில் ஃபேமஸாக இருந்து நாங்கள்.
அப்படி இல்லை, எப்பயும்
எப்போ ஃபேமஸ் இன்னொரு காலத்தில் பெருமனுஷன் எனக்கு தான் கூட வைக்கிறாங்களே.
அதுதான் நான் எடுக்காம வச்சேன்.
யூடியூப்ல வராதாக்களுக்கு 4 முட்டை.
அது பதம் சரி. சோறு
யூடியூப் வீடியோக்கு வராதாக்கள் அதில் தனியாக இருந்து சாப்பிட்டீங்க. தயிர் சம்பல்.
சூப்பர் கறியா அம்மா சொல்லி
முழு போகும்போது
பார்க்கவே ஆசை வருது.
படைக்க போறான்.
இல்லை இல்லை, இங்கே இங்கே விடுங்க, கொண்டு வந்து உங்களுக்கு விட்டுட்டு போகிற வராது.
அங்க உனக்கு விட்டுட்டு வா, உனக்கு விட்டு வா. அங்க வேறங்க போட்டு போடும் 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 போடும்.
தனியா வச்சிருக்கா நீ.
இன்னொன்று போடுங்க,
டேய் டேய் ஊத்து போட்டு வா.
குறைவா போகிற மாதிரி.
இருக்கு அவையல் ஐயராக்கள் பாரு.
ஓ
ஐயாவுக்கு போடு, ஐயாவுக்கு போடு வடிவா.
சாப்பிட்ற இல்லையா?
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
அளவா தான் சாப்பிட்றேன். அங்க
ரைட், இதுல போடுறா, இங்க போடுறா, இங்க போடுறா.
இதுக்குள்ள ஒன்றும் வரையில, இங்கே ஸ்பான்சருக்கு வரையில.
அதான் பார்த்து கொண்டிருக்கேன் நான்.
கக்கரிக்காய் வைங்க.
அதெல்லாம் அங்கே
இதுக்கும் ஒரு கரண்டி போட்டு விடுங்க.
அங்க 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 எட்டி அங்க போடு.
ஒரு கரண்டி போட்டுட்டா
தம்பி கக்கரிக்காய் அங்கடு
காணும். இன்னொன்று
கக்கரிக்காய்.
உண்மையா வேற.
கக்கரிக்காய் கிடக்கு, கக்கரிக்காய் கிடக்கு.
ஒரு நாளும் முட்டையா வைக்கிறேன் இல்லை நாங்கள் பொதுவா. பாஸ்மதி ரைஸும் வெங்காய சம்பளம். இங்கே இவருக்கு முட்டை வேற இல்லையா? இங்கே எனக்கு 5-6 முட்டை வச்சுட்டீங்களா?
இன்றைக்கு இவர் புதுசா, இங்க புதுசா வந்திருக்காரு, இருக்கா பார்க்க
நாங்கள் வச்சுட்டேன். நியூ மெம்பர்ஸ்
எல்லாரும் கடைசியா சொல்லணுமா இது எப்படி இருக்குன்னு?
எப்படி இருக்கு?
இங்கே பாருங்க, எல்லாமே முடிச்சாச்சு. கொஞ்சம் சோறு மட்டும் மிஞ்சி இருக்கு. எப்படி இருந்தது டினோ?
உண்மையான எல்லாம் மற்ற விட இன்னைக்கு வித்தியாசமா முட்டை எல்லாம் வச்சு நிறைய அக்கா சொல்றேன் நல்லா இருந்தது.
உண்மையா நல்லா இருந்தது. அது எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? திருச்சா நல்லா இருந்ததா?
ஏன் ஒழிச்சு நீங்க வீடியோ
நான் சமைச்சவா? புது வருடத்தை முன்னிட்டு கொஞ்சம் உடுப்புகள் பண்ணலாம் மட்டும் யோசிச்சிருக்கிறோம். சரி, என் நண்பரும் வந்துட்டார், நாங்கள் போக போகிறோம்.
நக்கிலாம்.
பாருங்க, இதில் உஷாண்ட கடை இருக்குது. ஆனால் சரியான க்ரௌட்டாக இருக்குது. Oh, full crowd. Oh my god, இது என்ன கொடுமை. உஷா ஃபேக்ட்ரி. இப்போ நாங்கள் உஷா ஃபேக்ட்ரி அவுட்லெட் என்ற கடைக்கு வந்திருக்கிறோம். இப்போ உள்ள வாரம், ஆனால் சரியான க்ரௌட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் மேலே போகிறோம். மேலேருந்து ஜென்ஸுண்ட சேல்ஸ்க்கு போகின்றிருக்கிறோம். அப்போ என்ன பண்ணுற பிளான்? இதெல்லாம் எவ்வளோ போட்டிருக்கணும்? 690 ரூபா இது. ஸோ 690 ரூபாங்க, பரவாயில்ல தானே? ம்
890.
15 இல்லையா?
யாரு?
2995, 3000 ரூபா. ஒரு 4000.
4000. இந்த தொப்பி
இந்த யூடியூப் எடுக்க இது நல்லா இருக்கும் போட்டிடுறேன்.
டாக்டர் தினேஷ் மாதிரி இதை போட்டுட்டு வணக்கம் அக்குப்பஞ்சர் என்பது நீங்கள்
எவ்வளோ இது? இந்த தொப்பி எவ்வளவு? 750 ரூபா. கீழே பாருங்க, சேல்ஸ் போட்டிருக்கு. அவுட்டோர் மேலே வச்சுக்கிறேன். சின்ன பிள்ளைண்ட ஐட்டமா?
வேண்டாம்.
பெனியன் பெனியன் என்ன 490 ரூபா. பரவாயில்லை. என்ன முந்தி நாங்கள் கொஞ்சம் காசுக்கு வேண்டி இருப்போம். இப்போ என்ன காணுமா ஷாப்பிங்? நான் ஒன்றுமே வேண்டி இல்லையா?
எனக்கு
இது நான் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இது நான் வேண்டியில்லை. ஷர்ட்டு நான் போடுறதே இல்லை. என்ன லாபம் வந்து பெனியன் மட்டுமே 490 ரூபாக்கு. அதே 10 ரூபா குறைச்சி போட்டவங்க 500 ரெண்டு போட்டு 4000 ரூபா ஷர்ட்டும் 490 ரூபா பெனியனும்.
ஒரு ஷர்ட்டு 4000 ரூபா.
இனி இவ்வளத்துக்கும் பில்லை கட்டி
இங்க வாங்க.
போட்டு வாரது தான் டைம் எடுக்க போதேன். பாருங்க எவ்வளோ க்ரௌட்டாக இருக்காண்டு. இன்னும் காசு கட்டிட்டு வரையில ஃப்ரெண்ட். அரை மணித்தியாலம் ஆச்சுது, இப்போதான் வாரார் ஃப்ரெண்ட். இப்போ உன்னோட கருத்தை சொல்லும், என்ன மாதிரி எவ்வளோ நேரம் சென்றது? அரை மணித்தியாலம்
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
நிப்பாட்டே இல்லாது. அப்போ இங்கே வந்து இது ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட் கடை தான். பொருட்கள் சரியான விலை மலிவாக இருக்கும். வந்து நீங்கள் ஷாப்பிங் பண்ணலாம். இப்போ அடுத்த இடங்களை போக போகிறோம்.